Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. முட்டை omelette பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன் பவுலில். அதில் கொஞ்சமாக பல்லாரி வெங்காயம் லைட்டாக கொஞ்சமாக தான் நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகு ஒரு 10 மிளகு நுணுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மிளகாய் ஒரு குட்டி மிளகாயாக நறுக்கி வச்சுருக்கேன், அது போதும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த அளவு உப்பு போட்டால் போதும், ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டால் போதும். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடலை எண்ணெய் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஊற்றினா போதும். இப்போது முட்டை ஆம்லெட்டுக்கு உண்டான இதை ஊற்றிக்கலாம். சுற்றியே கொஞ்சம் அப்படியே எண்ணெய் ஊற்றிக்கலாம் லைட்டாக. ஆம்லெட்டை அப்படியே புரட்டி போட்டுக்கலாம். ஆம்லெட்டை இப்போ எடுத்துக்கலாம். முட்டை omelette பெர்ஃபெக்டாக ரெடி ஆகிருக்கு. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.